IT யில் ஒர்க் பண்ணுறக்கூடியவங்களுக்கு அதிகமாக மாரடைப்பு வருகிறது அப்படிங்கிற செய்திகள் வந்து பரவலாக வந்துட்டுருக்குது. அது உண்மையும் கூட அப்படிங்கிறது பல ஆய்வுகள் தெரிவிக்குது. அப்போ அவர்களுக்கு ஏன் இந்த வயதிலேயே, அதாவது இளம் வயதிலேயே மாரடைப்பு வருகிறது அப்படின்ட்டு உளவியல் ரீதியாக அவங்களுடைய லைஃப் ஸ்டைல் ஆய்வு பண்ணணும்னா அதில் நாங்கள் தெரிஞ்ச விஷயம் என்னென்னா, அவர்களுக்கு ஒன்று வேலை சார்ந்த நெருக்கடி, இன்னொன்று வந்து அவர்களுடைய ஸ்டேட்டஸ் சார்ந்த நெருக்கடி, அதுக்கப்புறம் நிச்சயமற்ற தன்மை, வேலை இருக்குமா இருக்காதாங்க நிச்சயமற்ற தன்மை, அதற்கடுத்து குடும்ப சூழ்நிலையில் வந்து அவர்கள் பொருள்களை அதிகமாக சேர்த்துக்கணுங்கிற எண்ணத்தில் வந்து அதிகமாக இன்ஸ்டால்மெண்ட், இஎம்ஐ இதில் வந்து அவங்க நிறையா சிக்கிக்கிறாங்க. இது போன்ற பிரச்சனைகள் வந்து அவர்களுக்கு வாழ்வியல் சார்ந்த நெருக்கடியை ஏற்படுத்துது. அதற்கப்புறம் வந்து அவங்க தன்னுடைய மனம் சார்ந்த விஷயங்களை வந்து மேம்படுத்தி கொள்வதற்கான சரியான வாழ்வியல் ரீதியான மேலாண்மை ஆலோசனை எடுத்துக்கொள்வதற்கு சரியான வாய்ப்புகள் கிடைக்கவில்லை. அதே மாதிரி அட்வைஸ் பண்ணுற விஷயத்தில் மட்டும்தான் சில IT நிறுவனங்கள் சிலரை வந்து பணிக்கு அமர்த்தியிருக்காங்க. அவங்களுடைய வேலை என்னென்னா அவங்களுடைய பிரச்சனையை கேட்டுட்டு அட்வைஸ் பண்ணுறது. ஆனால் ஒரு உளவியல் நிபுணர் என்ற முறையில் அவங்களுடைய ஒரு வார்த்தை, அவங்க வந்து ஒரு கேள்வியை கேட்டாங்கன்னா அதுக்கு ஒரு வார்த்தை பதிலாக சொன்னால் அது தீர்வாகாது. அப்போ அவங்களுடைய கல்வி, குடும்ப சூழ்நிலை, பொருளாதார சூழ்நிலை, சமூக நிலை, அதே மாதிரி பணி இடத்தில் உள்ள அந்த வேலை சார்ந்த பிரச்சனைகள், வேலையில் உள்ள டீமுக்குள்ள கோஆர்டினேஷன், அதற்கப்புறம் இவர்களுடைய அந்த அனுபவம் அல்லது வேலையினுடைய தேவை, இவற்றிற்குள்ள முரண்பாடுகள், இவற்றெல்லாம் வந்து 360 டிகிரி ஆய்வு செய்து அவர்களை படிப்படியாகத்தான் அதை மாற்றி அமைக்க முடியும். ஆகவே உளவியல் ரீதியான வாழ்வியல் பகுப்பாய்வு அவர்களுக்கு அவசியம். அதே போல் இன்றைய காலகட்டத்தில் வந்து இருக்கக்கூடிய ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்சியை வந்து சரியாக முறைப்படுத்துவதற்கும் அல்லது அதை வந்து சரியான முறையில் கையாளுவதற்கும் ஹியூமன் இன்டெலிஜென்சி தேவை என்பதை புரிந்த எங்களுடைய MSK life clinic foundation IT industry IT நிறுவனங்களில் உள்ளவர்களுக்கான அந்த human intelligence learning and mentoring ப்ரோக்ராமை உருவாக்கியுள்ளது.
ஆக்டோபஸ் IT மனிதர்கள். இன்றைய விஞ்ஞான காலத்தில் IT போன்ற தொழில்நுட்ப நிறுவனங்களில் பணியாற்றக்கூடியவர்கள் குறைந்த வயதிலேயே பல்வேறு விதமான நோய்களுக்கு ஆளாகின்றனர். இதனுடைய வாழ்க்கை முறை எப்படி இருக்கிறது என்று சொன்னால் ஆக்டோபஸ் வாழ்க்கையை போன்று உள்ளது. ஆக்டோபஸ் வந்து 8 கால்கள் உடைய ஒரு கடல்வாழ் உயிரினம். இது முட்டைகளை இட்டவுடன் அது தன்னைத்தானே அழித்து கொள்கிறது. எப்படின்னா, தன்னுடைய தோலை தானே கிழிச்சுக்கும், தன்னுடைய கால் போன்ற பகுதிகளை ஒடித்து தன்னைத்தானே அழித்து கொள்ளும். இந்த மாதிரி தான் இன்றைக்கி ஐடி இண்டஸ்ட்ரியில் வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு வந்து உழைத்து அதற்கப்புறம் வந்து அவங்களால முடியாமல் அவர்களுடைய உடல் நலம் செயல் பாதிக்கப்பட்டு அவங்களுடைய வாழ்க்கை வந்து ஒரு மிகப்பெரிய நோய் சார்ந்த கேள்விக்குறியாக மாட்டிகிட்டு இருக்குது, கேள்விக்குறியாக மாறியுள்ளது. ஒரு ஆக்டோபஸ் என்கின்ற கடல்வாழ் உயிரினம் தன்னுடைய இன பெருக்கம் என்கின்ற ஒரு செயல் முடியும் பொழுது தன்னைத்தானே ஏன் அழித்து கொள்கிறது என்ற கேள்விக்கு பதிலை கண்டுபிடிக்க 80 ஆண்டுகள் ஆகின்றது என்று சொல்கிறார்கள் விஞ்ஞானிகள். இந்த ஆய்வு 1944ஆம் ஆண்டு துவக்கப்பட்டு 2018ஆம் ஆண்டு தான் இந்த முடிவுக்கு வந்தது. 1944ஆம் ஆண்டு துவக்கப்பட்ட ஆராய்ச்சி 80 ஆண்டுகளுக்கு பின்பான் முடிவு பெற்றது. அதாவது இந்த கடல்வாழ் உயிரினமான ஆக்டோபஸ் தன்னுடைய பலனிடுதல் என்கின்ற முட்டை வெளியே வந்தவன் தன்னை அழித்துக் கொள்கிறது. இதே போல் தான் இன்றைக்கி நிறைய ஐடி உள்ளவங்க பார்த்திங்கன்னா, அதாவது ஐடி போன்ற மென்பொருள் துறையில் உள்ளவங்க வந்து தன்னுடைய பணத்தை சம்பாதித்து விடுகிறார்கள், ஆனால் ஆள் இருப்பதில்லை. ஸோ இது போன்ற சூழல் வரக்கூடாது என்பதற்காகத்தான் நாங்கள் ஸ்ட்ரெஸ் கிளினிக், அதாவது மன அழுத்தத்தை குறைக்கக்கூடிய கிளினிக் என்பதை உருவாக்கியுள்ளோம். பெரும்பாலான ஐடி நிறுவனங்களை நாங்கள் உதாரணமாக கொள்வதற்கு காரணம் என்னவென்றால், அவர்களுடைய வேலை வந்து முற்றிலும் மன இயக்கம் சார்ந்தது. அதேபோல் முழுமையாக கவனித்து ஒன்றை செயல்படுத்துவது மட்டுமல்லாமல் தன்னுடைய பொறுப்புக்கு மேல் உள்ள அதிகாரிகள், உயர் அதிகாரிகள், அதேபோல் கீழ் உள்ள தன்னுடைய உதவியாளர்கள், இவர்களுக்கும் அவர்கள் வேலை செய்ய வேண்டியுள்ளது. இவர்களுடைய தேவையும் அவர்களால் நிறைவேற்ற வேண்டிய சூழ்நிலை உள்ளது. ஸோ இந்த தாக்குதல் அவர்களுடைய செயல் இழப்பை அதிகப்படுத்துகிறது, பல நேரங்களில் நோயை உருவாக்குகிறது. ஆகவே இந்த ஆக்டோபஸ் வாழ்க்கை என்ற தரத்திலிருந்து உங்களை மாற்றிக்கொள்வதற்கு அழுத்த சிகிச்சை, அதாவது வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய அழுத்தங்களிலிருந்து உங்களுடைய உடலை பாதுகாக்க ஸ்ட்ரெஸ் கிளினிக் ஆய்வு என்பது அவசியம் என்பதுதான் இந்த வீடியோ தொகுப்பு.